Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
AIADMK பாஜக கூட்டணி இறுதியாகிவிட்டது அப்படிங்கிற அந்த செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறது.
எந்த வாக்கும் சிந்தாமல் சிதறாமல் ஒரு திரட்ட வேண்டும் இது சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படின்னாலே என்ன அர்த்தம்? கட்சிகள் பிரிஞ்சிருந்தா கூட அதனுடைய பலன் வந்து திமுகவுக்கு போயிடும்.
வெறும் இந்த கூட்டணி அமைந்து விட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சொன்ன மாதிரி டிஎம்கேவை அன்சீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து சாத்தியமா?
அப்போ திமுக மீது ஒன்று எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்து, இப்போ திமுக மீது அதிருப்திகள் நிறைய இருக்கு. அப்போ அதனுடைய பலன்லாம் போய் சேரும்.
இந்த பாஜக கூட்டணி எங்களுக்கு இருந்ததால தான் நாங்களாம் ஜெயிக்க முடியலன்னு ஒரு சில மூத்த தலைவர்கள் சொன்னாங்க. மீண்டும் பாஜக கூடயே போலாம் அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்து அதிமுக தலைமை வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான ஃபேக்டர்ஸ் என்னவா இருக்கும்?
வழக்குகள் திமுகவை பலவீனப்படுத்துதல், திமுக மீதான பாஜகவின் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துதல், அப்படி தீவிரப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு தருதல், இதெல்லாம் தான் காரணம். இன்று மத்தியில பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு பிறகு வலிமையான தலைவராக அமித்ஷா திகழ்கிறார். அதனால அவர் சொன்னது நிச்சயம் நடக்கும். அவர் என்ன நினைக்கிறார் அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். தேசிய கல்விக் கொள்கை வந்ததே ரெண்டாயிரத்தி இருபது, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அப்போவே எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு என்னமோ இப்போ இந்திய இப்போ நா நாளைக்கு வந்து வாயில திணிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி ஒரு நேரட்டிவ் அழகாக செட் பண்ணி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கருத்து உரு உருவாக்கிட்டாங்க. அதே மாதிரி தான் டீலிமிட்டேஷனும், அதை பற்றி யாருமே பேசலை. திடீர்னு இவர் பேசி கூட்டமெல்லாம் கூட்டி இது பண்ணி தொகுதி நம்ம எல்லாம் பறிபோகுதுன்னு சொல்லி ஒரு க கதையை கிளப்பி விட்டார். இப்போ டெல்லிக்கு போகிறீங்களே, யாரை பார்க்க போறீங்கன்னு தெரியும், நீங்கள் இதையும் கேளுங்க அப்படிங்கிறாரு. இவரோட அமைச்சர்களும் டெல்லிக்கு போனாலே ஏன் இவர் சொல்லவில்லைன்னு கேட்கணும். எதிர்கட்சியான அதிமுக இதெல்லாம் கேட்காது. இதுதான் ஒரு பிரச்சனை. அரசியல் காய்களை நகர்த்துவதற்கான வழிமுறைகள் எதுவுமே தெரியாமல் இருப்பதனால் பலவீனமாகி வருகிறது. நேரட்டிவ் வந்து செட் பண்ணி ஒரு மக் மக்கள் மத்தியில் ஒரு கருத்து உருவாக்கி அதையே திரும்ப திரும்ப சொல்லி வெற்றிக்கு சாதகமாக பயன்படுத்துகிற உத்தி திமுக உண்டு. அது மாதிரியான உத்தி மற்ற கட்சிகளுக்கு இல்லை. ஆனால் அத்தகைய உத்தி கடைபிடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இன்னொரு கட்சி பாஜக. அதை மறந்துடக்கூடாது.
ஆதன் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் பாக்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது, இறுதியாகிவிட்டது அப்படிங்கிற அந்த செய்தி தான் வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்த பிறகு வெளியே வந்து அவர் செய்தியாளர் சந்திப்பும் போது இது கூட்டணி சம்பந்தமாலாம் ஒன்றும் இல்லைன்னு அப்படின்னு சொன்னாலும் கூட இது கூட்டணி தான் அப்படின்னு முடிச்சு போட்டு அதுக்கான விஷயங்கள் போய் கொண்டிருக்கு அப்படின்னு பாக்குறோம். நாம ஏற்கனவே கூட்டணி பத்தி நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ அந்த நடந்த சந்திப்பு அப்படிங்கிறதும் நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பாக இந்த சந்திப்பு தொடர்பாக முதலமைச்சர் ஃப்ளோர்லயே நேற்று பேசுறார். எதிர்கட்சி தலைவர் டெல்லிக்கு போயிருக்காரு, டெல்லிக்கு போய் யாரை அவர் பார்க்க போறாருன்னு தெரியும், அவர்கிட்ட அப்படியே அந்த மும்மொழி கொள்கையை பத்தி பேச சொல்லுங்க அப்படின்ட்டு ஃப்ளோர்லயே வந்து முதலமைச்சர் வந்து சொல்றார். அதாவது அமித்ஷா எடப்பாடி அவர்கள் சந்திப்பை மறைமுகமா சொல்றார். உங்களுடைய பார்வை என்ன?
முதல்ல எடப்பாடியார் திடீர்னு சந்திச்சாருன்னு சொல்கிறாங்க. என்னுடைய அனுமானம் நேற்று வரையில் அப்படி தான் நினச்சிருந்தேன். ஆனால் இதுவும் ஏற்கனவே சொல்லி வைத்து சந்திப்பா அப்படின்னு தோணுது ஒன்று. ரெண்டாவது, தேர்தல் கடந்த ஆண்டு வரையில் கொஞ்சம் வேகமாக பாஜகவை எதிர்த்து பேசியவர் எடப்பாடி பழனிசாமி. ஒரு முறை இஃப்தார் விருந்தில், அது அதிமுக நடத்திய இஃப்தார் விருந்தில் கூட்டணி வேறு கொள்கை வேறு அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகு கூட்டணி பாஜகவோட கூட்டணி இல்லை, இனி எப்போதும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆனால் சமீபத்தில் வந்து அவருடைய வாய்ஸ் கொஞ்சம் சாஃப்டனாக இருக்குது. அதில் அவர் சொல்லும்போது கூட நமக்கு ஒரே எதிரி திமுக, திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்காக எந்த வாக்கும் சிந்தாமல் சிதறாமல் ஒரு திரட்ட வேண்டும் இது சொன்னவர் எடப்பாடி பழனிசாமி. அப்படின்னாலே என்ன அர்த்தம்? கட்சிகள் பிரிஞ்சிருந்தால் கூட அதனால் அதனுடைய பலன் வந்து திமுக கூட்டணிக்கு போயிடும், திமுகவுக்கு போயிடும், அது கூடாதுங்கிற இறத்து முடிவுக்கு வந்திருக்கார். இதே வந்து அதிமுக பக்கம். பிஜேபிக்கும் பிஜேபி பெருசாக ஒன்றும் தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கணுங்கிற ஆசையெல்லாம் கிடையாது, இப்போ கிடையாது. அவங்க அவங்க they have a very clear பா ஸ்டாண்ட், எப்போவுமே கிளியராக அணுகுமுறைகளை கையாளுவாங்க. மகாராஷ்டிரா மாதிரி ஆட்சியை கவுத்து க கூட்டணி கட்சியை கூட்டணி கட்சியை பலவீனப்படுத்த அதெல்லாம் இங்கே ச பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும் அதிமுக ஜெயலலிதாவுக்கு பிறகு பலவீனமாக இருக்குன்னு, தானாக பலவீனமாகிடும். அதனால் அதை பற்றி அவங்க கவலைப்படலை. திமுகவும் அவங்க பண்ணுற தப்புகள்னால அவங்களும் அன்பாப்புலர் ஆகிடுவாங்கன்னு தெரியும். அதனால் அவங்க அதை பற்றியெல்லாம் அலட்டிக்கவே இல்லை. அவங்களுக்கு எய்மெல்லாம் அடுத்து அடுத்து நடக்க போகிறது இது பீகார் வெஸ்ட் பெங்கால் தேர்தல் தேர்தல் அங்கே க பலத்தோடு வரணும் அப்படிங்கிறது தான். ஏற்கனவே ஒரிசா வந்தாச்சு, ஒவ்வொரு மாநிலமாக வந்தாச்சு, அங்கே வரணுங்கிறது. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடு தெ தென் மாநிலங்களை பற்றி அவங்க க கவலைப்படுவாங்க. ஸோ அது இல்லை. ஆனால் ஒரு நெசசிட்டி அவங்களுக்கு இருக்குது. பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு தேவை இருக்கிறது. என்ன தேவை தெரியுமா? மாநிலங்களவை தேர்தல் ஒன்று இருக்குது. இப்போ இருக்கிற அறுபத்தாறு எம்எல்ஏக்களை வச்சுக்கிட்டு அதில் கூட மூணு பேர் அந்த பக்கம் போயிட்டாங்க. ஓபிஎஸ் அந்த பக்கம் எந்த பக்கமும் போகல, அப்படி இருக்காங்க எல்லாரும். இப்போ அவங்களையே வச்சுட்டு அந்த அறுபத்தேழு வச்சுட்டு ஒன்று ஒரு சீட்டு நிச்சயம் எம்பி மா மாநிலங்களவை தேர் உறுப்பினர், இன்னொன்று வேணும், என்ன பண்ணுறது? அதுக்கு மற்ற கூட்டணி கட்சிகளில் உதவி தேவை இருக்குது. அதிமுகவுக்கு நான்கு பாஜக எம்எல்ஏக்களின் உதவியும் ஆறு பாமக எம்எல்ஏக்களின் உதவியும் தேவை.
பாமக
அதுவும் ஒரு காரணம். பாஜக கூட்டணி நாங்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருக்கோம் அல்லது எதிர்க்காமல் இருக்கோம், இப்படியே போயிட்டுருக்கோம், ஸோ உங்கள் எம்எல்ஏக்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. பாஜகவுக்கு இது ராஜ்யசபாவுக்கு ஒரு ராஜ்யசபா வந்து இந்த கூட்டணியை தொடக்க புள்ளியாக அமையும், பிள்ளையார் போட்டதாக இருக்கும். என்னுடைய அனுமானம், இது என்னுடைய அனுமானம், இந்த எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திப்பதற்கு முன்பாகவே மூத்த தலைவரான தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவரான ஜி கே வாசன் சந்திச்சிருக்கார். அது இன்றைய நாளேடுகளில் வந்திருக்கு. அவர் சந்தித்த சில வினாடிகளில் எனக்கு தகவல் டெல்லியிலேருந்து வந்தது. நான் என்னுடைய அனுமானம், அதாவது அவர் அமித்ஷாவை சந்திச்சிருக்கார், ஜி கே வாசன் அமித்ஷாவை சந்திச்சிருக்கார். என்னுடைய அனுமானம், ரெண்டாவது ராஜ்யசபா சீட்டு அனைவா அவருக்கு தர வேண்டும் என்று அமித்ஷா சொல்லியிருக்கக்கூடும் அப்படின்றது என்னுடைய அனுமானம்.
வாசன்
வாசனுக்கு நீ அவருக்கு கொடுத்துருங்க, நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படியே இருக்கட்டும், யாரு கண்டா பின்னாடி என்ன கணக்கோ தெரியாது, இருக்கலாம். இதெல்லாம் என்னுடைய யூகம். அது அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். அமித்ஷா வாசனை அழைத்து பேசியிருக்கார். வாசனை அழைத்து பேசுனது வாசனும் வந்து ஒரு இது சொல்லியிருப்பார், பிஜேபி ஏடிஎம்கே அலைன்ஸ் இருந்தால் better to fight against D M K, to send them out, unseat D M K என்ற கருத்துக்களை சொல்லியிருக்க கூடும். இதெல்லாம் நம்ம அனுமானம். அதனால் அதை அடுத்து தான் எடப்பாடியை வந்து சந்திச்சுக்க. நேற்று மாலை வரையில் எடப்பாடி பழனிசாமிக்கு அமித்ஷாவோட அப்பாயின்மெண்ட் கிடைச்சதா இல்லையான்னு தெரியல. டெல்லி ஊடகவியலாளர்கள் கேட்டிருந்தேன், அவங்களுக்கும் தெரியல. ஆனால் இரவு ஒன்பது மணிக்கு முன்னாடியே ஒரு எடப்பாடி அமித்ஷா சந்தித்து பேசியிருக்கார்.
பேசுறேன் எட்டரை மணிக்கே.
எட்டரை மணிக்கு சந்தித்து பேசியிருக்கார். அதுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஜி கே வாசன் அமித்ஷாவோட பேசியிருக்கார். அமித்ஷா அழைத்து தான் போயிருக்கார். அப்போ வேறு ஏதோ இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது பாஜக அதிமுக கூட்டணிக்கான சாத்தியம் இருக்கிறது இருக்கும். ஆனால் ஒரு கேள்வி இருக்குது, நீங்கள் கேட்கலாம்
இல்ல, அதுல இன்னொரு விஷயம் இருக்கு. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் அந்த சந்திப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த சந்திப்பு வந்து அவர் கூட வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட K P Munusamy, C V Shanmugam, வேலுமணின்னு சொல்லிட்டு எல்லாரும் மூத்த தலைவர்களும் அவர் கூட இருக்கிறாங்க. அவங்க டிஸ்கஸ் பண்றாங்க. அவங்க கூட கையிலேயே வந்து ஃபைல்ஸ்லாம் வச்சிருந்தாங்கன்னு பாக்குறோம். சி வி சண்முகம் தான் இந்த இரட்டை இலை சம்பந்தமா லீகலா இருக்கக்கூடிய விஷயம் எல்லாத்தையுமே வந்து அவர் தான் பாக்குறாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சந்திப்பு முடிந்த பிறகு வெறும் எடப்பாடி பழனிசாமி அப்புறம் அமித்ஷா அவர்களும் தனியாக பேசியிருக்கிறார்கள். அது வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் பேசியிருக்கிறாங்க அப்படின்றும் வந்து தகவல் வருது.
அப்படின்னு.
ஸோ அப்போ இது வந்து இந்த கூட்டணி தாண்டி அதுக்கப்புறம் வந்து இந்த தேர்தல் ஆணையம் இந்த அதிமுகவுக்கு சிம்பிள் இருக்கக்கூடிய சிக்கல் இதை தாண்டி இன்னும் பெரிய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணப்பட்டதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
எடப்பாடி பழனிசாமியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் சந்தித்து பேசுகிறாங்கன்னா எடப்பாடி மீதான வழக்குகள் ஏதாவது இருக்கா, அது அது தொடர்பாக இருக்குமான்னு எனக்கு தெரியல.
உங்களுடைய பார்வை?
ஏன்னா அதில் இருந்ததுன்னா பிஜேபி அதிமுக உறவு முறிஞ்ச கால உடனடியாக அது அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். உடனே அந்த இடி ரைடு, சிபிஐ ரைடு மாதிரி ஏதாவது பண்ணியிருப்பாங்க இல்லையா? பிஜேபி அப்படி பண்ணக்கூடியது தானே, ஆனால் பண்ணலை. ஸோ அது இருக்காது. அல்லது வேறு ஏதாவது இருக்குமானா, நான் என்ன நினைக்கிறேன்னா, பாஜக இது எதிர்காலத்தில் வந்து அதிமுகவே ஆட்சி இருக்கட்டும், உங்களை அதை பற்றி டிசப்படுறது. ஆனால் டி டிடிவி தினகரன் ஓபிஎஸ்எல் சேர்த்துக்குங்கன்னு கேட்டுக்கூடும். எனக்கு எனக்கு கிடைச்ச தகவல் என்ன, அதில் எடப்பாடி விட்டு கொடுத்தாதான் தெரியல, அது தயங்குறாரு. அது இனிமே எப்படி வரும் அப்படின்னா, இது கூட்டணி எல்லாம் அமைஞ்சால் கூட எப்படி வரும்னா, நான் வந்து பாஜகவுக்கு இவ்வளோ சீட்டு கொடுத்துட்றேன், பத்து சீட்டோ இருபது சீட்டோ எவ்வளோ சீட்டோ, சட்டப்பேரவை தேர்தலுங்கிறதுனால ஒரு நாற்பது சீட்டு கொடுத்துட்றேன். அந்த நாற்பது சீட்டு நீங்கள் டிடிவி தினகரன் எக்ஸ்ஒய் இசட்டுக்கு ஓபிஎஸ் எல்லாம் கொடுத்துருங்க, இது எனக்கு சம்மந்தம் இல்லை என்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் இதெல்லாமே வந்து C V Shanmugam, K P Munusamy, S P Velumani இருந்தபோதே கூட விவாதித்திருக்கலாம். ஆனால் அவர்களை விட த தனியாக பேசியிருக்கலாம் என்று என்னோட அனுமானம். இதெல்லாம் என்னோட அனுமானம். இதை தவிர வேறு விசேஷமாக இருந்திருக்குமா அப்படின்னு தெரியல.
குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் அவருடைய பிரஸ் மீட்ல சொல்றாரு, லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ சம்பந்தமா கூட அவர் பேசியிருக்கலாம் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு.
ஏன் அதை ஒன்று அந்த சொல்கிறேன், டீலிமிட்டேஷன் தமிழ்நாட்டில் ஆயிரம் கோடி ஊழல், சாராய ஊழல், இதை குறித்தும் கூட அவர் சொல்லிருக்கார். அதெல்லாம் ஃபைலாகவே மகிழாவே கொடுத்துட்டாங்க. அது அதில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, டீலிமிட்டேஷன் தமிழ்நாடுக்கு பாத பாதிப்பு இல்லாமல் படி பார்த்துக்குங்க, மும்மொழி கொள்கையை பற்றி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது ரெண்டுத்தையுமே சில தினங்களுக்கு முன்பு ம தமிழகத்தை சேர்ந்த ரெண்டு அமைச்சர்கள் டெல்லிக்கு போயிட்டு வந்தாங்களே, அவங்கெல்லாம் இதை பற்றி ஒன்றும் கேட்கலன்னு தி அதிமுக கேட்டது. அதனால் நீங்கள் கேட்கல, நாங்கள் போய் கேட்டோம், நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்க ஒன்றும் பண்ணலை, நாங்கள் வெறும் எதிர்கட்சியாக இருந்தால் கூட நாங்கள் பண்ணோம் அப்படின்னு செய்வதற்காக அதை அதுக்கு தொடர்பாக பேசியிருக்க பேசியிருப்பதாக உறுதியாகவே தெரியாது. டீலிமிட்டேஷன் மும்மொழி கொள்கையை இன்சிஸ்ட் பண்ண வேண்டாம் இப்போதைக்கு, டீலிமிட்டேஷன் கூட தள்ளி வைக்கலாம் இன்னும் கொஞ்ச நாள், இந்த மாதிரியான வைட்டல் இஷ்யூஸ் இப்போ போயிட்டுருக்கல. அது முக்கியமாக இந்த ஆயிரம் கோடி மதுபான ஊழல் அதை இன்சிஸ்ட் பண்ணிருக்கலாம். எல்லாத்தையும் விட தேர்தலில் இந்த அதிமுகவுடைய சின்னம் தொடர்பான வழக்கு வருதில்லை, அதுலேயும் சுமூகமான தீர்வை எட்டுவதற்கான முயற்சி இருக்கலாம். இதெல்லாம் வாய்ப்புகள் சான்சஸ். இதில் வந்து இதில் எதெல்லாம் எடப்பாடி மற்ற தலைவர்கள் இருக்கும்போது பேசினார் இல்லையாங்கிறது தான் நமக்கு தெரியல. பெரும்பாலும் முக்கியமான விஷயங்களை தன் எடப்பாடியும் அமித்ஷாவும் பேசி முடிவு செய்திருக்கலாம். அந்த சந்திப்பதில் அந் அந்த எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவும் ரெண்டு பேரும் சந்தித்து பேசும்போது தான் உங்களுக்கு பிஜேபி சப்போர்ட் பண்ணும், பாமக சப்போர்ட்டும் கிடைச்சிடும். அப்போ ரெண்டு சீட்டு ப ராஜ்யசபாவுக்கு, ஒன்று நீங்கள் வச்சுக்கோங்க அதிமுக, இன்னொன்று நான் சொல்கிற ஆளுக்கு கொடுங்க என்று அவர்கள் கேட்டு அமித்ஷா கேட்டிருக்கக்கூடும்.
இதுல என்னன்னா பாஜ அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து விட்டால் மட்டுமே வெற்றி அப்படிங்கிற அந்த ஒரு போர்ஷன் வந்து ஏற்கனவே விவாத புள்ளியாக தான் இருக்கு. வெறும் ஒரு அரித்மாட்டிக் கணக்குப்படி பார்த்தோம் அப்படின்னா கடைசி தேர்தலில் பாஜக கூட்டணி வாங்கியது பதினெட்டு சதவீதம், இவங்க கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் கிட்ட வாங்கினாங்க. ஸோ ரெண்டுத்தையும் கூட்டினா இப்படி இந்த அடிஷன் கணக்கு போட்டோம் அப்படின்னா இந்த கூட்டணி திமுகவை எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு வலிமையான கூட்டணின்னு நம்மளால வந்து சொல்லிட முடியும். ஆனா இதுல வெறும் இந்த கூட்டணி அமைந்து விட்டாலே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க சொன்ன மாதிரி டிஎம்கேவை அன்சீட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நிலை வந்து சாத்தியமா? வெறும் இந்த கூட்டணி அமைஞ்சிட்டாலே போதும்பா, எல்லாரும் இவங்க இவங்களுக்கு எல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க, இவங்க ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிற விஷயம் சாத்தியமா?
இல்லை, இதில் நீங்கள் வந்து அப்போதைய சினாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தலில் ஒரு சீட்டு தான் அதிமுக அல்லது தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி ஏடிஎம்கே அலையன்ஸ் கிடைச்ச ஒன்று தான். ஆனால் சட்டப்பேரவை தேர்தலில் அறுபத்தாறு இடங்களை பெற்றாங்க. நான் அப்போ ஓபிஎஸும் அண்ணா ஏபிஎஸும் ஒன்றா இருந்த காலத்து இது அதுதானே, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே சட்டப்பேரவை பொது தேர்தலை க எதிர்கொண்டாங்க. அப்போவே அவங்களுக்கு அறுபத்தாறு இடங்கள் கிடைச்சதுன்னா பெரிய விஷயம். ஜெயலலிதா இருந்தபோது கூட, எதிர்கட்சியாக இருந்தபோது கூட அறுபத்தாறு சீட்டு வாங்கலை. கலைஞர் கருணாநிதி கூட நாற்பத்தெட்டு முப்பத்தெட்டுன்னு போன காலம் உண்டு. ஆக இது இதுவரையில் எதிர்கட்சியாக இருந்து ஒருத்தர் வந்து இல்லை விஜயகாந்த் கூட அந்த அளவுக்கு பெற்றதில்லை, வலுவான எதிர்கட்சியாக இருந்தால் கூட. ஆனால் அதிக அதிகமான இடங்கள் பெற்றது போன முறை ரெண்டாயிரத்தி பதினாலில் மு க ஸ்டாலின் தலைமையிலான திமுக தொண்ணூறு இடங்களும் பெற்றதுன்னு நினைக்கிறேன், எண்பத்தொம்போது அதான் கிட்டத்தட்ட.
எண்பத்தொன்பது இடம்.
இந்த முறை அறுபத்தாறு இடங்களை எந்த ஆளுமை மிக்க தலைவர் இல்லாத காலத்திலையும் பெ பெற்றிருக்காருன்னா it's a very good growth. அப்போது திமுக மீது ஒன் எதிர்பார்ப்புகள் நிறைய இருந்தது. இப்போ திமுக மீது அதிருப்திகள் நிறைய இருக்குது. அப்போ அதனுடைய பலன்லாம் போய் சேரும். வாக்குகள் சிந்தாமல் சிதறாமல், அதுதான் அண்டர்லைன் பண்ண வேண்டிய விஷயம். வாக்குகள் சிதறாமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? எல்லாரும் ஒன்றா சேரும். பாமக தேமுதிக தேமுதிக பாமகவை இழுப்பதற்கு தான் திமுக முயற்சி செய்கிறது. அதை வேல்முருகனை வந்து ஹியூமிலேட் பண்ணுறாங்க. அது எந்த அளவுக்கு போகும் தெரியாது. ஏன்னா பாமகவை வந்து அவங்களும் திமுகவை நம்புறதா தெரியல. அது பாமக ஒன்று, தேமுதிக அவங்களோட நிலைப்பாடு கிளியராக இல்லாட்ட கூட வருவதற்கான சான்சஸ் இருக்குது. மற்ற கட்சிகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கன்சாலிடேட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், தமிழக வெற்றி கழகம் களத்திலே சந்திக்கலை, அவங்க என்ன நிலையை எடுப்பாங்க? அவங்களும் நாம் தமிழர் கட்சி அவங்க கூட்டணியே இல்லை, என்னை பொறுத்தவரை இவர்களும் ஏதேனும் ஒரு தொகுதி உடன்பாட்டுக்கு வரக்கூடும் என்று நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன்.
இதே கூட்டணி கூட தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே
ஆமாம், தேசிய அல்லது என்ன பண்ணுவாங்க, இது போஸ்ட் போல் அலையன்ஸ் மாதிரி ஒருவேளை தாவாக்காவுக்கு ஒரு கணிசமாக ஒரு இருபது இடம் முப்பது இடங்களும் யாரு கண்டாங்க நிறைய இடங்கள் கிடைச்சதுன்னா முதல் முறையாக தேர்தலை சந்திக்கிறதுனால ஒருவேளை வந்தால் போஸ்ட் போல் அலையன்ஸ் கூட பார்த்துக்கலாம்னு வருவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை பாஜக ரொம்பவும் அவசரப்படாது தமிழகத்தில் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று. திமுகவை நீக்க வேண்டும், அதற்கு அதிமுக ஆட்சி அமைக்க வேண்டும், அந்த அதிமுக நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும். ஆட்சி அமைக்கும் போது ஊழல், அதுக்கப்புறம் வந்து இந்த போதை, இந்த விஷயங்கள் எல்லாமே ஒழிக்கப்படும் அப்படின்ட்டு அமித்ஷா வந்து இந்த சந்திப்பு நடந்ததுக்கு அப்புறம் ட்விட்டர்ல போட்டுருக்காரு. இதுக்கு என்ன
அதான் அதிமுக ஆட்சி வந்தாலும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தானே. அப்போது அதாவது அப்போது பி பிஜேபி கூட்டணியில் அதிமுக இடம்பெறும்னு அர்த்தம்.
இல்ல, இது ஒரு கண்டெம்பரரியா பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல எப்பவுமே வந்து ஒருத்தர் ஆட்சியில இருக்காங்கன்னா அந்த ஆட்சி போன பிறகு அடுத்து வரவங்க இதுக்கு முன்னாடி இருந்தவங்கள பழி வாங்குவாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கும்.
ஆமாம்
ஜெயலலிதா அவர்களை இவங்க வந்து அரெஸ்ட் பண்ணது, இவங்களை அவங்க அரெஸ்ட் பண்ணது அப்படிங்கிறது.
ஆமாம்,
ஸோ கிட்டத்தட்ட அந்த ஒரு பாலிடிக்ஸ் வந்து வேற எந்த ஸ்டேட்லையும் கிடையாது. ஆனா இப்ப அதை வந்து அமித்ஷா அவர்கள் காயின் பண்றாரு அப்படின்னா அது வந்து திமுகவுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்ன?
அதுதான் அது திமுக மீதான கோபத்தை எப்போ எப்படி பழி வாங்க வேண்டும், அதை திமுகவுக்கு நிச்சயமாக அதுக்கு எதிராக களத்து செயல்படணும். திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும், உரிய நடவடிக்கைகள் சட்டபூர்வமான நடவடிக்கைக்கு ஆளாக வேண்டும். இந்த கோபம் இருக்கத்தான் செய்யுது. அதை எப்படி பயன்படுத்தணும்? அதிமுக ஆட்சி நாளைக்கு ஒருவேளை, நான் இதை ஒரு ஒரு யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறேன், தேர்தலில் வந்து திமுக தோல்வி அடைஞ்சு விட்டால் முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல் ஆட்சி அமைத்தாலும் கூட அதுவும் அண்ணா தேசிய ஜனநாயக கூட்டணியாகத்தான் இருக்க வேண்டும் என்று தேசிய பாஜக தலைமை விரும்புகிறது. இப்போ புதுச்சேரியில் வந்து ரங்கசாமி தலைமையிலான ஆட்சி தான், அது தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு தான் சொல்லணும். கடந்த முறை இப்போ ஏக்நாத் ஷிண்டே ஆட்சி கூட தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு தான் சொன்னாங்க, சிவசேனா ஆட்சின்னு சொல்லலை. ஸோ அவங்களுக்கு அது ஒரு கன் கன்வீனியன்ஸ். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் பாஜகவும் அதிமுக இணைந்து போட்டியிட்ட காலத்தில் கூட அமித்ஷா சொன்னது தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சின்னு தான் சொன்னார். ஸோ அந்த கான்செப்ட் அதிமுக தலைமையிலான தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லக்கூடும், நமக்கு தெரியாது. ஆனால் எதுவாக இருந்தாலும் சரி, நமக்கு சாதகமான ஆட்சி தமிழகத்தில் இருக்க வேண்டும் என்று பாஜக தலைமை விரும்புகிறது.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இவங்களுடைய கூட்டணி ஏற்கனவே இருந்த காலகட்டத்துல இந்த பாஜக கூட்டணி எங்களுக்கு இருந்ததாலதான் நாங்களாம் ஜெயிக்க முடியலன்னு ஒரு சில மூத்த தலைவர்கள் சொன்னாங்க.
சொன்னாங்க. ஆமாம்,
குறிப்பாக வந்து சிறுபான்மை ஓட்டுகள் எங்களுக்கு வரல.
ஜெயக்குமார் சொன்னார்.
ஜெயக்குமார் சொன்னா, நான் தான் ராயபுரத்துல வந்து கிங்கு நானு, ஆனா வந்து பாஜக கூட இருந்ததால வந்து இஸ்லாமியர்கள் யாருக்கும் ஓட்டு போடல, நான் தோத்துட்டேன் அப்படின்னு சொன்னாரு. சி வி சண்முகம் ஒரு சில மேடைகள்ல பேசியிருக்கிறார்.
ஆனா இப்போ அந்த விஷயத்தை எல்லாத்தையுமே மறந்துட்டு ஒரு எலெக்ஷன்ல பாஜக கூட கூட்டணி வைக்காம மீண்டும் பாஜக கூடயே போலாம் அப்படின்ற அந்த முடிவுக்கு வந்து அதிமுக தலைமை வந்திருக்குன்னா அதுக்கு முக்கியமான ஃபேக்டர்ஸ் என்னவா இருக்கும்?
இல்லை, வழக்குகள் திமுகவை பலவீனப்படுத்துதல், திமுக மீதான பாஜகவின் நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துதல், அப்படி தீவிரப்படுத்துவதற்கு ஒத்துழைப்பு தருதல், இதெல்லாம் தான் காரணம். இப்போ பாஜக
அப்ப திமுகவை நம்மளால தனியா பலவீனப்படுத்த முடியாது, பாஜக உதவி இருந்தாதான் செய்ய முடியும்னு நினைக்குதா அதிமுக?
யதார்த்தம் யதார்த்தம் இது. நீங்கள் பாஜக அதிமுக இணைந்து போட்டியிட்ட காலத்தில் அதனால் வந்து எங்களுக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் இழந்து போய் இழந்துட்டோம் அப்படின்னு சொன்ன அதே அதிமுக கடந்த மக்களவை தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட போது மூன்றாவது இடம் நாலாவது இடத்துக்கு போனாங்க. பல இடங்களில் பிஜேபிக்கு அடுத்த நிலையில் வந்தாங்க. ஆ அப்போ அப்படி பார்க்கும்போது பிஜேபியினுடைய செல்வாக்கு வளர்ந்து இருக்கிறது, அதிமுக செல்வாக்கு குறைந்திருக்கிறது. சிறுபான்மை ஓட்டுனால எந்த ஓட்டு கிடைக்கல, அதனால் இது கிடைக்கும் கிடைக்காம விட்டுருவோம், நாம இருக்கிறத வச்சுட்டு நாம செயல்படும் என்ற ம மனப்பான்மைக்கு வந்திருக்க கூடும். பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு கூட இருக்கலாம். ரெண்டாவது, சிறுபான்மையினர் வாக்குகளில் உண்மையிலே திமுக பக்கம் இருக்குங்கிறது உண்மை. ஆனால் அது எந்த எவ்வளவு காலம் ஓடும் ஓடுங்கிறது தெரியல. அதுக்கு அதுக்கு உத்தரவாதம் கிடையாது. கணிசமான சிறுபான்மையினர் அதிமுகவுக்கும் இருக்காங்க. திமுக அளவுக்கு நேரட்டிவ் செட் பண்ணுற அளவுக்கு அதிமுக போதாது. நேரட்டிவ் செட் பண்ணி ஒரு மக் மக்கள் மத்தியில் ஒரு கருத்து உருவாக்கி அதையே திரும்ப திரும்ப சொல்லி அதுக்காக அதை சாதகமாக பயன்படுத்தி வெற்றிக்கு சாதகமாக பயன்படுத்துகிற உத்தி திமுகவுக்கு உண்டு. அந்த அது மாதிரியான உத்தி மற்ற கட்சிகளுக்கு இல்லை. ஆனால் அத்தகைய உத்தி கடைப்பிடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்த இன்னொரு இன்னொரு கட்சி பாஜக. அதை மறந்துடக்கூடாது. அவங்களுக்கு தெரியும். இவங்க வந்து இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, காமராஜர் ஹைதராபாத் பேங்க்கில் பணம் போட்டார்னு சொன்ன காலத்திலேருந்தே உண்டு இவங்களுக்கு இந்த நேரட்டிவ் செட் பண்ணுறது.
யார் யார் சொன்னது? ஹைதராபாத்
திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள் தான் சொன்னாங்க.
காமராஜர்.
காமராஜருக்கு ஹைதராபாத்தில் கோடிக்கணக்கில் பணம் உண்டு என்று சொன்னார்கள். அவருடைய அவர் வாடகைக்கு குடியிருந்த வீட்டை ஃபோட்டோ எடுத்து முரசொலியில் ஏழை பங்காள பங்காளனின் பங்களா பாரீர் அப்படின்னு போட்டு கேலி பண்ணாங்க. அப்பழுக்கில்லாத ஒரு தலைவன் அப்படி இப்போ தூற்றினார்கள். அந்த அளவுக்கு அதெல்லாம் அவருக்கு வீழ்ச்சி, அவர் பாவ தோல்வி அடைகிறதுக்கு காரணமாக இருந்தது பொய்களை, இந்த மாதிரி உண்மைக்கு மாறான தகவல்களை சொன்னேன், இந்த மாதிரி ஒரு நேரட்டிவ் கருத்துருக்களை மக்கள் மத்தியில் உருவாக்க இப்போவும் அதை பண்ணிட்டு இருக்காங்க. அதே அந்த வேலைகளில் தான் இவங்க இப்போ இப்போ திடீர்னு மும்மொழி கொள்கை என்னமோ புதுசாக இது தேசிய கல்விக் கொள்கை வந்ததே ரெண்டாயிரத்தி இருபது, அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. அப்போவே எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு என்னமோ இப்போ இந்திய இப்போ நா நாளைக்கு வந்து வாயில் திணிக்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி ஒரு நேரட்டிவ் அழகாக செட் பண்ணி ஒரு மக்கள் மத்தியில் ஒரு கருத்துருவை உருவாக்கிட்டாங்க.
அதே மாதிரி தான் டீலிமிட்டேஷனும், அதை பற்றி யாருமே பேசலை. திடீர்னு இவர் பேசி கூட்டமெல்லாம் கூட்டி இது பண்ணி தொகுதி நம்மெல்லாம் பறிபோகுதுன்னு சொல்லி ஒரு க கதையை கிளப்பி விட்டார். இது ஆக்சுவலாக இந்த மக்கள் தொகையினால் தொகுதி எண்ணிக்கை குறையும் என்று சொன்னது இவர்கள் முதலில் சொல்லவில்லை. அதிமுக எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் நாவலர் நெடுஞ்செழியன் நிதி அமைச்சராக இருந்தபோது கூறியிருக்கிறார். அவர் அப்போ அந்த காலத்தில் கூறியிருக்கார். அதுக்கப்புறம் இந்த இந்த மாதிரி பிரச்சனை வராதபடிக்கு அவங்க தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. அப்போது ராஜீவ்காந்திக்கும் எம்ஜிஆருக்கும் நல்ல புரிந்துணர்வு இருந்தது காலத்தினால. அப்போது அதுக்கு பிறகு அது வரல. வாஜ்பாய் தான், வாஜ்பாய் காலத்திலும் இந்த கால நீட்டிப்பு தரப்பட்டது. டிஎம் டீலிமிட்டேஷன் தொகுதி மக மறுவரை இப்போது வேண்டாம், ஒத்தி வைக்கலாம்ட்டு. ஆகையினால இது இந்த எண்ணத்துக்கு பிஜேபி கூட இருந்திருக்கக்கூடும், ஆட்சிக்கு இருந்திருக்கக்கூடும், அமித்ஷாவுக்கு அது இருந்திருக்கக்கூடும். யார் கண்டார்கள்? எடப்பாடி பழனிசாமி அதை சொல்லி சொல்லியிருப்பாரோ தெரியல. இன்னும் ஒரு பத்து வருஷம் ஒத்தி வைக்கலாம், இருபது வருஷம் ஒத்தி ஒத்தி வைக்கலாம். ஏன்னா இந்த அது இந்த பிரச்சனை வராது. தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்பது சீட் அப்படியே இருக்கும், உத்தரப்பிரதேசத்துக்கு எண்பது சீட் அப்படியே இருக்கும், பீகாருக்கு நாற்பது சீட் அப்படியே இருக்கும், வெஸ்ட் பெங்காலுக்கு நாற்பத்தி ரெண்டு சீட் அப்படியே இருக்கும். இந்த மாதிரியான நிலைமைக்கு சரி மென்டலாக பிஜேபி கூட தயாராக இருந்திருக்கும். இப்போ பின்னாடி பார்த்துக்கலாம் என்கிற அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. நாளைய பற்றி தான் நினைப்பாங்க, இன்றைய பற்றி நினைக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரணுன்ற எண்ணம், கொள்கை, லட்சியம், உறுதி, இலக்கு எல்லாம் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வர வேண்டும் இருக்க முனைப்பு காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரியும். ஏனென்றால் எண்பதில் தொடங்கப்பட்ட பாஜகனுடைய அணுகுமுறையை கூர்ந்து கவனிச்சா தெரியும். எண்பதில் தொடங்கப்பட்ட பாஜக காங்கிரஸுக்கு எதிராக தொடங்கப்பட்டது பாரதிய ஜனதா கட்சி. தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி ஆறில் தான் முதல் முறையாக பிரதமராகிறார் வாஜ்பாய். தொண்ணூற்றி எட்டுல ரெண்டாவது முறை பிரதமராகிறார், ஆட்சி அமைக்கிறார். அதுவும் கவிழ்க்கப்பட்டது. தொண்ணூற்றி ஒம்பது கூட்டணி ஆட்சியோடு ஒரு ஐந்தாண்டு காலம் பூர்த்தி செய்கிறார். பிறகு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அவங்க எல்லாம் அவங்களோட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பாதைகளை வகுத்து நடைபோடுவார்கள்.
How Stalin will counter this? அதாவது ஸ்டாலின் வந்து இதை எப்படி வந்து எதிர்கொள்வார்? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு இன்னும் அந்த ஏர்போர்ட்ல கூட கால் வைக்காத சூழ்நிலையில டெல்லிக்கு போறாரு, அவர் யாரை பார்க்க போறாருன்னு எனக்கு தெரியும், பார்க்கும்போது இதையும் சொல்ல சொல்லுங்க அப்படின்ட்டு சட்டமன்றத்தில் பேசுகிறார் முதலமைச்சர். ஸோ அந்த சந்திப்பையும் அதிமுக பாஜக அந்த ஒருங்கிணைப்பையும் அவர் வந்து ரொம்ப சென்சிட்டிவா அணுகிறார், எடுத்துக்கொள்கிறார் அப்படின்னு இதுல இருந்தே வந்து தெரியுது. அப்படின்னா இப்ப இதுக்கு வந்து ஒரு கவுண்டர் அஃபென்சிவா என்ன மாதிரியான விஷயங்களை திமுக செய்யக்கூடும்?
திமுக தற்போதைய இந்த நிலைமை கூட்டணி கட்சிகள் மனசு நோகாமல் பார்த்துக்கும் முதல் வேலை. ரெண்டாவது, இந்த மாதிரி நுட்பமான விஷயங்கள்லேருந்து அவங்களுக்கு தெரியாமல் இருக்காது. ஆட்சி ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு உளவுத்துறை தகவல் சொல்ல தானே இப்போ இந்த கட்சிக்கு தலைவர் இந்த ஊருக்கு போகிறாரு அப்படின்ட்டு. அது இன்னும் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப எளிதாக ஒரு முதலமைச்சருக்கு தெரிஞ்சிடும். அதை சட்டப்பேரவை சொல்லி எனக்கு தெரிஞ்சு பற்றியா அப்படின்னு காமிச்சிக்கிறதுக்கு அதெல்லாம் ஒன்று இயல்பு சார், அதெல்லாம் quite natural. Any leader will do it. Jayalalithaa ஒரு தடவை சொன்னாங்களே, முரசொலி மாறன் சோனியாவை பார்த்தபோது, முரசொலி மாறன் ஆரோக்கியமாக இருந்த காலத்தில் சோனியா காந்தியை போய் பார்த்தாரு. அப்போவே திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் வருகிறது என்று வருதா இல்லையா தெரியாது, அவர் எதற்கு பார்த்தாருன்னு தெரியாது. ஆனால் அதை விமர்சனம் செ செஞ்சாங்க ஜெயலலிதா. அதை அதெல்லாம் ஒன்று கிடையாது. வடநாட்டில் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பேரம் கட்சி பேரம் கிடையாது. இங்கே தான் ஒவ்வொரு எதிர்கட்சி தலைவர்களும் மாறுபட்ட கட்சிகள் எதிர்கட்சிகள் மூஞ்சி திருப்பி வைப்பாங்க. தமிழ்நாட்டில் தான். டெல்லியில் அப்படி கிடையாது, எல்லாம் ஒன்றா காஃபி ஷாப் கூட போவோம் அப்படின்னு அதை ம முரசொலி மாறன் அது பதிலடி கொடுத்தார். அது உண்மை. அந்த தகவல் எப்படி ஜெயலலிதா பற்றி வந்தது? முதலமைச்சராக இருந்தார் அதனால். அதே மாதிரி இவர்களுக்கு தகவல் உள்ள வருவது சுலபம்தான். அந்த தகவலை அரசியலுக்காக பயன்படுத்தி கொண்டார் ஸ்டாலின். அதுதான் அதான் அவர் சொன்ன, இப்போ டெல்லிக்கு போகிறீங்களே யாரை பார்க்க போகிறீங்கன்னு தெரியும், நீங்கள் இதையும் கேளுங்க அப்படிங்கிறாரு. இவரோட அமைச்சர்களும் டெல்லிக்கு போனாலே ஏன் இவர் சொல்லவில்லைன்னு கேட்கணும். எதிர்கட்சியான அதிமுக இதெல்லாம் கேட்காது. இதுதான் ஒரு பிரச்சனை. அரசியல் காய்களை நகர்த்துவதற்கான வழிமுறைகள் எதுவுமே தெரியாமல் இருப்பதனால் பலவீனமாகி வருகிறது. ஜெயலலிதா இருந்தால் செய்வாங்க. இப்போ பாஜக அந்த அரசியலை அழகாக நகர்த்தி துணிச்சலோடு செயல்படுகிறது. அண்ணாமலை பொறுத்தவரை சொல்கிறேன். இது மாதிரி சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் செயல்படுவதற்கு அதிமுக தெரியவில்லை. அதுதான் ப்ராப்ளம். சொல்லலாம்ல, நீங்கள் இந்த நீங்கள் டெல்லிக்கு போகிறீங்க தெரியும் எனக்கு, யாரை சந்திப்பீங்கன்னு தெரியும், அப்படியே இதை கேளுங்கன்னு முதலமைச்சர் சொன்னால் அது கரெக்டு. ரெண்டு நாள் முன்னாடி உங்கள் மந்திரிங்கள்லாம் போனாங்களா, அவங்களும் செஞ்சிருக்கலாமேன்னு கேட்கறதுக்கு பதில் கே கேட்கறதுக்கு தெரியல சட்டப்பேரவையில். அதுதான் அதிமுகவினோட ப பெற்ற பயிற்சி, அவ்வளோதான் சொல்லுவோம்.
சார், இந்த நேர்காணல இறுதியான கேள்வி. ஆஹ் இப்போ அமித்ஷா அவர்களை சந்திக்கும் போது எடப்பாடி அவர்கள் என்னென்னலாம் பேசினார் அப்படின்ட்டு பல்வேறு யூகங்களுக்கு மத்தியில இன்னொரு விஷயமும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து சொல்லப்படுது. அது வந்து இப்போ நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஆட்சிக்கு எதிராக இருக்கக்கூடிய ஊழல்களை தூசி தட்டி எடுக்கணும், அதை வந்து ஒரு நடவடிக்கையை நோக்கி கொண்டு போகணும், அதை வந்து ஒரு கைதை நோக்கி கொண்டு போகணும் அப்படிங்கிற அந்த விஷயம் தொடர்பாகவும் அழுத்தம் தரப்பட்டது அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. குறிப்பா வந்து இப்ப இந்த இப்போ வரக்கூடிய டாஸ்மாக் விஷயமாகட்டும், ஏற்கனவே ஒரு பத்து அமைச்சர்களுக்கு மேல அவங்க எல்லாரும் மேலேயுமே வந்து டிவிஎஸ்சி வழக்கு, அமலாக்கத்துறை வழக்கு, எல்லா வழக்குமே வந்து நிலுவையில் இருக்கக்கூடிய அந்த சூழல்ல அதையும் நீங்க ஸ்பீடப் பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து ஒரு கோரிக்கையாக எடப்பாடி பழனிசாமி வைத்திருக்க கூடும் அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது.
டாஸ்மாக் அப்படியே இருக்குது.
அது உண்மைதானா? அப்படி இருந்துச்சு அப்படின்னா அப்ப இதற்கு மேல் அந்த நடவடிக்கை பாய்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
அது உண்மையாக இருக்கலாம், அதுக்கான வாய்ப்புகள் நிறைய.
அதை அடுத்து கூட மத்திய அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்கலாம். அமித்ஷாவை தான் சிந்திச்சுக்காங்க. அமித்ஷா கையில் தானே இடி எல்லாமே. இடி வந்து நிதி அமைச்சர் கையில், சிபிஐ போன்ற மத்திய ஏஜென்சிகள் பல அவர் கையில் இருக்கு.
நிதியமைச்சர்.
நிதியமைச்சர்கிட்ட இடி இருந்தால் கூட அமித்ஷா சொன்னால் கே நடக்கத்தானே செய்யும்.
ம்
இன்று மத்தியில் பாரத பிரதமர் நரேந்திர நரேந்திர மோடிக்கு பிறகு வலிமையான தலைவராக அமித்ஷா திகழ்கிறார். அதனால் அவர் சொன்னது நிச்சயம் நடக்கும். அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகும். ஏற்கனவே பல கருத்து விஷயங்களில் அவர் அதிருப்தி, தமிழக அரசின் மீது அதிருப்தி அடைந்திருக்கிறார். அதையெல்லாம் இப்போது ஒவ்வொன்றாக அதற்கான நடவடிக்கைகள் தொடரும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். இப்போவே மண்டோ மே தங்கம் தென்னரசு, அப்புறம் இன்னும் சில கே கே எஸ் ராமச்சந்திரன் போன்ற அமைச்சர்கள் மீது சு சொத்து ஒழுங்கு வழக்கு இருக்குது.
ஊழல் வழக்கு,
செந்தில் பாலாஜி மீது ஜாமீன் வழக்கு இருக்கிறது. அவர் இது இன்னும் அமைச்சராக நீடிப்பது குறித்து குறித்த கேள்வியை கேட்டிருக்கு.
உச்சநீதிமன்றம்.
ஆ அதெல்லாமே இருக்குது. அதெல்லாம் சீரியஸாக எடுத்து எடுத்து செயல்படுவாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாத்தையும் விட இன்னொரு கருத்தும் இருக்குது. ஆனால் இன்னொரு விஷயம் நான் சொல்ல மாட்டேன். செங் செங்கோட்டையனை பற்றி, செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் ஒரு விரிசல் வந்தது இல்லையா? இப்போது அது இல்லை. செங்கோட்டையன் பேச்சு, அவரோட அறிக்கை எல்லாமே நமது அம்மா பத்திரிகையிலேயே வருது. Which means he is given priority, prominence. Again the prominence is restored. அவருக்கு முக்கியத்துவம் மீண்டும் தரப்பட்டு வருகிறது. அப்படின்னா எடப்பாடிக்கும் இப்போ சட்டப்பேரவையில் கூட செங்கோட்டையன் பேசுறதுக்கு அவங்க ஆதரவு தெரிவித்தாங்க, எல்லாம் பார்க்குறோம் நம்ம. ஆக செங்கோட்டையனும் ஃபேக்டரும் ஒரு காரணம் பிஜேபி பிஜேபியிடம் அதிமுக நெருங்கி வருவதற்கு அதுவும் அந்த ஃபேக்டரும் ஒரு காரணம். பல விஷயங்களை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதிகாரபூர்வமாக இன்னும் என்னென்ன வரும் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும்.
நன்றி சார். பல்வேறு கேள்வி. Thank you sir, thank you so much.
Aadhan தொலைக்காட்சிக்கு நெஞ்சார்ந்த நன்றி.